வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இந்த தருணம் ஐயப்பனுடைய சாபத்தால ஒரு மிகப்பெரிய விஷயம் கேரளாவுல நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் சாதாரண சாபம் கிடையாது. பக்தர்களுடைய மூளையை தின்னக்கூடிய ஒரு கொடூரமான amoeba தான் ஒரு பெரும் சாபமா உருவெடுத்திருக்குன்னு பெரும்பாலானவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த தருணம் கேரள அரசாங்கம் ஒரு அறிவிப்பை விட்டிருக்காங்க. சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் பம்பை ஆற்றுல இறங்கி நதியில குளிக்கும் போது மூக்கையும் காதையும் மூடிக்கொண்டு முழுக்கு போட்டு எழுந்துக்குங்கன்னு அவங்க சொல்றாங்க. காரணம், இந்த கொடூரமான amoeba மூக்கு வழியா போய் மூளையை தாக்கும் என்பது அறிவியல் கூறும் உண்மை. வெறும் ஐந்து நாள்லயே உயிரை குடிக்கக்கூடிய ஒரு அபாயம் பம்பை நதியில இப்ப உலாவிக்கிட்டு இருக்கு. கேரள அரசாங்கமே முன்வந்து இப்படி ஒரு விஷயத்த வெளி உலகத்துக்கு சொல்லுதுன்னா இதன் பின்னாடி மிகப்பெரிய அபாயமும் ஐயப்பனுடைய சாபமும் கட்டாயம் இருக்குன்னு நிறைய பேர் நம்புறாங்க. நீங்க ayyappan கோயில் வரலாறை எடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல அசம்பாவித சம்பவங்கள் ayyappan கோவில்ல நடந்திருக்கு. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த நான்கு வருஷத்துலயும் தீ விபத்தோ அப்படி இல்லைன்னா கூட்ட நெரிசல்கள்னால மக்கள் இறப்பதோ நடந்திருக்கு. இந்த நான்கு சம்பவம் நடக்கும் போதும் பந்தள ராஜ குடும்பத்துல ஏதோ ஒரு உயிர் போகிற நிகழ்வோ அப்படி இல்லைன்னா அசம்பாவித சம்பவங்களோ நடந்திருக்குன்னு கதைகள் இருக்கு. இந்த முறையும் இப்படி ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னா அந்த ராஜ குடும்பத்துல ஏதோ ஒரு மோசமான விஷயம் நடக்குமோன்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. மேலும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் என்னன்னா, உலகம் முழுக்க இந்த குறிப்பிட்ட அமீபாவால பாதிக்கப்பட்டவங்கள்ல தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் மரணத்தை தான் தழுவி இருக்காங்க. இந்த அமீபாவுடைய மோர்டாலிட்டி ரேட் ரொம்ப ஹையா இருக்கு. ஏதோ ஜாம்பி அப்பாக்லைப்ஸ்ல வர்ற டெட்லி virus மாதிரி இது ஃபீல் ஆகுது. இது உண்மையிலேயே ஒரு இயற்கை நிகழ்வா இல்ல ஐயப்பனுடைய சாபமா? பக்தர்கள் இந்த நேரம் என்ன பண்ணணும்? தயவு செஞ்சு இந்த பதிவை முழுசா பாருங்க. இந்த நேரம் தான் லட்சக்கணக்கில் தமிழகத்துல இருந்து பல பக்தர்கள் கேரளாவுக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உண்மையிலேயே நீங்க தெரிஞ்சுக்க பல விஷயங்கள் இந்த பதிவுல இருக்கு. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில்.
முதல்ல நான் விளக்க வேண்டிய விஷயம், இது ஒரு ஐயப்பனின் சாபமா? பக்தர்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா இதுக்கு ஒரு தத்துவ ரீதியான பதில ஐயப்பனுடைய கதையிலிருந்தே கொடுக்கிறது தான் சரியா இருக்கும்னு நான் நம்புறேன். குழந்தையே இல்லாத பந்தல மகாராஜாவுக்கு ஒரு நாள் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போகும்போது கிடைச்ச ஒரு அற்புத குழந்தை தான் ayyappan. தெய்வாதீனமா கிடைச்ச ஐயப்பனையே நாட்டின் அடுத்த அரசனா முடிசூடலாம்னு திட்டமிட்டு இருந்தாரு பந்தல அரசர். ayyappan வந்த நல்ல நேரம் அரசி அதிசயத்தக்க வகையில கருவுற்று ஒரு ஆண் குழந்தைய பெத்தெடுத்தாங்க. இடையில் புகுந்த மந்திரி ஒரு திட்டத்தை போட்டான். வாரிசு இல்லாத அரசாட்சி அடுத்து தனக்கு தான் கிடைக்கும்னு மனக்கோட்டை கட்டியிருந்த அந்த மந்திரிக்கு இப்போ ரெண்டு வாரிசுகள் வந்து நிக்கிறது பேரதிர்ச்சியா இருந்துச்சு. ஐயப்பனை எப்படியாவது கொல்லணும்னு திட்டம் போட்ட இந்த மந்திரி அரசி தனிமையில இருக்கும்போது அவங்க கிட்ட பேச்சு கொடுத்தான். அரசி, கேட்டீங்களா கதைய? உங்க ரத்தத்துல பிறக்காத காட்டுல கிடைச்ச ஏதோ ஒரு அனாதைக்கு நம்ம அரசன் இளவரச பட்டம் சூட்ட போறாராம். நாட்டுல எங்கேயாச்சும் இப்படி ஒரு அநீதி நடக்குமா அப்படின்னு மந்திரி கோல் மூட்டி விட அரசியும் இப்ப என்ன பண்ணலாம்னு மந்திரி கிட்ட கேக்குறாங்க. அரசி, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு இப்போ தீர்க்கவே முடியாத வயிற்று வலி. இந்த வயிற்று வலிக்கு நாட்டுல மருந்து கிடையாது. காட்டுக்கு போய் காட்டுக்குள்ள இருக்கிற கொடூர மிருகமான புலியுடைய பாலை கொண்டு வந்து அந்த பால்ல மூலிகை அரைச்சு கொடுத்தாதான் இந்த வயிற்று வலி நீங்கும் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி ஐயப்பனை புலிப்பால் கொண்டு வரும்படி நாம காட்டுக்கு அனுப்பிடுவோம். தாய்க்காக தன் உயிரையும் கொடுக்க துணிஞ்ச ayyappan கண்டிப்பா புலிப்பாலுக்காக காட்டுக்கு போவான். அதன் பிறகு காட்டு விலங்குகளுக்கு உணவாகி உயிரையும் விடுவான். இது நடந்து முடிஞ்சா நாட்டுக்கு அரசன் உங்க மகன் மட்டும்தானே அப்படின்னு சொல்ல அரசியும் வயிற்று வலின்னு போய் சொல்லி படுக்கையே கதின்னு இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு உடந்தையா இருந்த அரசாங்க வைத்தியனும் அரசர்கிட்ட இதுக்கு புலிப்பால் கண்டிப்பா வேணும்னு பொய்ய சொல்றான். அரசரும் தன்னுடைய காவல் வீரர்களை அனுப்பி புலிப்பாலை கொண்டு வரும்படி சொல்றாரு. ஆனா யாராலையுமே அதை செய்ய முடியல. போனவங்க எல்லோரும் வெறும் கையோட தான் திரும்பி வந்தாங்க. அந்த தருணம் முன் வந்து நின்ன ayyappan தன் தாய்க்காக தானே சென்று புலிப்பாலை கொண்டு வரேன்னு கிளம்புறாரு. பன்னெண்டே வயது நிரம்பிய பாலகனை கானகத்துக்குள்ள அனுப்ப அரசருக்கு விருப்பமில்லை. அவர் எவ்வளவோ தடுத்து பார்க்கிறாரு. இருந்தும் ayyappan காட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. காட்டுக்கு போன ஐயப்பனை ஈசனுடைய கணங்கள் காட்டு விலங்குகளா வந்து சுற்றி இருந்து பாதுகாக்குது. அதன் பின் எதிரே வந்த மகிஷி என்கிற அரக்கியை கொன்று வதம் பண்ணி முன்னேறி சென்ற ayyappan ஒரு புலி கூட்டத்தையே அடக்கி அதிலிருந்த ஒரு பெண் புலியுடைய முதுகலை ஏறி சவாரி பண்ணி மொத்த புலி கூட்டத்தையும் பந்தல அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்து அரசர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த பெண் புலி கிட்ட இருந்து பாலை கறந்துக்கும்படி. கானகத்திலேயே இறந்து போயிடுவான்னு நினைச்ச அரசிக்கு புலிமேல் ஒரு தெய்வ ரூபத்துல வந்து இறங்கிய ஐயப்பனை பார்த்து என்ன சொல்றதுனே தெரியல. நேரா போய் அவர் பாதங்கள்ல விழுந்தாங்க அரசி. இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த மந்திரிய பந்தள அரசர் கொல்ல முயற்சிக்கும் போது அவரையும் தடுத்து நிறுத்தினாரு ayyappan. அந்த தீய மந்திரியின் தலையில் கை வைத்து ayyappan கூறிய ஒரே வார்த்தை தத்வமசி. இதோட அர்த்தம் என்னன்னா, நீயே நான், நானே நீ. தனக்கு தீங்கு செய்ய நினைத்த ஒரு பாவிக்கு கூட ayyappan நன்மைதான் அருள செஞ்சாரு. இந்த கிளைக்கதையின் தத்துவம் ஒன்னே ஒண்ணுதான், தத்வமசி. இப்படிப்பட்ட தத்துவம் கொண்ட ஐயப்ப தெய்வம் பக்தர்களுக்கு எப்படி சாபம் கொடுக்கும்? அதனால இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அந்த amoeba உயிரிழப்புகள் எல்லாம் ஐயப்பனுடைய சாபமா பக்தர்கள் பார்க்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். மேலும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு பல பேர் ஐயப்பனோட ஒப்பிட்டு பல தவறான தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தீமையே செய்தாலும் அவர்களுக்கு நன்மை பயக்கும் கடவுள் ayyappan. அது மட்டுமே இப்ப நாம மனதில நிறுத்துவோம். இதையும் தாண்டி இந்த தருணத்துல கேரளாவுக்கு பயணம் பண்ணி போறவங்களும் சரி, ஐயப்ப பக்தர்களும் சரி, இந்த amoeba பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கேரளாவுடைய இந்த மேப்பை பாருங்க. இதுல எங்கெல்லாம் சிகப்பு புள்ளிகள் காட்டப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் இந்த அமீபாவால தாக்கப்பட்ட கேசஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கண்ணூர், கசரகாட், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, கொல்லம், கடைசியா திருவனந்தபுரம். இதுல அதிகப்படியா சிகப்பு புள்ளி பெரிதா இருக்கிற இடம், பாதிக்கப்பட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம்னா அது திருவனந்தபுரம் தான். திருவனந்தபுரத்துக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பக்கத்துல தான் sabarimala இருக்கு. இதை எதுக்கு நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இந்த அமீபாவுடைய பிஹேவியரை கொஞ்சம் நாம தெரிஞ்சுக்கிட்டாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது வருடம் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மால்கம் ஃபவுலர் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் தான் முதல் முறையா இந்த அமீபாவுடைய எக்ஸிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறாரு. அந்த பீரியட்ல ஸ்கூல்ல படிக்கிற சில குழந்தைகள் மர்மமான முறையில மூளை காய்ச்சல்னால இறந்து போற கேசஸ் ரைஸ் ஆகுது. பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வெறும் ஐந்தே நாள்ல இறந்து போயிருக்காங்க. ஆரம்பத்துல ஃபீவர், அதன் பிறகு வெளிச்சத்தை பார்த்தாலே கண் கூசுற உணர்வு, தலைவலி, அதை தொடர்ந்து கன்ஃபியூஷன், அதன் பிறகு ஞாபக மறதி, அதையும் தொடர்ந்து ஹாலுசினேஷன், கடைசியா கோமா, முடிவு மரணம்.
இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜும் ரொம்ப ரேப்பிடா நடக்குது. வெறும் அஞ்சு நாள்ல மூளை செயல் இழந்து உயிர் போகுது. இறந்து போனவங்களுடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு பார்த்து தான் அவங்களுடைய பிரெயின் டிஷ்யூஸ்ல இப்படி ஒரு amoeba புகுந்திருக்கிறத மால்கம் ஃபவுலர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த சாம்பிள்ஸை எடுத்துட்டு போய் இப்படி ஒரு amoeba எந்த மாதிரியான இடத்துல வாழுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லா கெட்ட தண்ணீர் நிலைகள்லையும் தேடி பார்க்கிறாரு. அங்க எங்கேயுமே இந்த amoeba கிடைக்கல. ட்விஸ்ட் என்னன்னா, எதர்ச்சியா கொஞ்சம் கண்டாமினேட்டடான நல்ல தண்ணியில செக் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ள இந்த amoeba சர்வைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அவருடைய கன்க்ளூஷன் படி இந்த புது வகையான மனித மூளையை டார்கெட் பண்ணி தின்னக்கூடிய இந்த amoeba ஃப்ரெஷ் வாட்டர்ல வாழக்கூடியது. இது ஒன்ஸ் மனிதர்களுடைய நேசல், அதாவது மூக்கு வழியா உள்ள புகுந்துடுச்சுன்னா மூக்கிலிருந்து மூளைக்கு செல்லக்கூடிய நர்வ்ஸ் மூலமா டிராவல் பண்ணி மூளையில செட்டில் ஆகிடும். அங்க செட்டில் ஆன பிறகு ஒரு புது என்சைமை வெளிப்படுத்தும். அந்த என்சைம் மனித மூளையில இருக்கிற டிஷ்யூஸை டேமேஜ் பண்ணும். இப்படியே மூளையை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு இந்த amoeba தின்ன ஆரம்பிக்கும். மேலும் ஒரு செல் உயிரியான இந்த amoeba தன்னைத்தானே இரட்டிப்பாக்கிக்கிறது மூலமா இனப்பெருக்கம் செய்யும். இப்படி மூளைக்குள்ள தங்கியே பல்கி பெருகி மூளையுடைய செயல்பாடுகளை நிறுத்தி மனிதனை இது சாகடிக்கும். இப்படிதான் முதல் முறையா இந்த டெட்லி அமீபாவை மால்கம் ஃபவுலர் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச இவரின் நினைவாகவே இந்த அமீபாவால ஏற்படக்கூடிய நோய்க்கு naegleria fowleriன்னு ஆய்வாளர்கள் பெயர் சூட்டுறாங்க. இதன் பிறகு செய்யப்பட்ட தொடர் ஆய்வுகள்ல தேங்கி இருக்கக்கூடிய நல்ல வெதுவெதுப்பான தண்ணியில பத்து டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே இந்த amoeba கம்ஃபர்டபுளா வாழும்னு கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் இது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை தகவமைச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு அபாயகரமான உயிரினம். உலகளவுல பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த அமீபாவால தாக்கப்பட்டா அதற்கு காப்பாற்றப்படக்கூடிய உறுதியான மருத்துவம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. உலகளவுல தொண்ணூத்தி எட்டு சதவீத மக்கள் இந்த நோய் வந்த பிறகு இறந்து தான் போயிருக்காங்க. மேலும் கேரளாவுக்கு இந்த நோய் புதுசு கிடையாது. கடந்த வருடமே இந்த அமீபாவால தாக்கப்பட்டு இறந்தவங்களுடைய செய்தி கேரளாவுல பதிவாகி இருக்கு. இப்போ இந்த தருணம் மறுபடியும் அது பூம் ஆகுது. பாதிக்கப்பட்ட நூத்தி ஆறு பேர்ல இருபத்தி மூணு பேர் இறந்திருக்காங்க. இங்க டெத் ரேஷியோ இருபத்தி ரெண்டு சதவிகிதமா இருக்கு. உலகளவுல பார்க்கும்போது இது கம்மி தான், ஆனா இதுல இருக்கிற ஆபத்து ரொம்ப பெருசு. இந்த நோயை குணப்படுத்துவதற்கான சிகிச்சையில முடிஞ்ச வரைக்கும் மூளையுடைய செயல்பாடுகளை குறைச்சி உடம்ப உயிரோட வச்சுக்க மட்டும்தான் முயற்சி பண்றாங்க. அதுக்கு பயன்படுத்தப்படுற ஒரு சில மருந்துகள் சில மோசமான பக்க விளைவுகளையும் கொண்டிருக்கு. இந்த அமீபாவுக்கு எக்ஸ்ட்ரீம் கோல்டும் எக்ஸ்ட்ரீம் ஹீட்டும் ரெண்டுமே ஆகாது. வெளிநாடுகள்ல ஒரு சில கேசஸ்ல பாதிக்கப்பட்டவங்களை இந்த மாதிரி அதீத குளிருக்கு உட்படுத்தியும் சிகிச்சை கொடுத்து பார்த்திருக்காங்க. அதுவும் பெருசா பலனளிச்ச மாதிரி தெரியல.
இமேஜின் பண்ணி பாருங்க, அறிகுறிகள் தெரிந்து ஐந்தே நாள்ல மரணத்திற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னா அந்த தருணம் எப்படி இருக்கும்? கேரள அரசாங்கம் தங்களால முடிஞ்ச வரைக்கும் பல முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. கேரளாவுடைய ஜியாகிரபியை பார்த்தோம்னா பெரும்பாலும் நீர்நிலைகளை ஒட்டி தான் நிலப்பரப்புகள் இருக்கும். எல்லா நீர்நிலைகளையும் கண்காணிச்சு அவங்களால இந்த அமீபாவை அழிக்க முடியாது. மேலும் இந்த அமீபாவுக்கு அது வாழ்வதற்காக ஒரு ஹியூமன் ஹோஸ்ட் தேவையே இல்லை. அதனால தான் சொல்றேன், இது இருக்கிறதுலேயே மிக மிக மோசமான உயிர்கொல்லி. இது ஃப்ரெஷ் வாட்டர்ல எந்த இடத்துல எப்படி இருக்கும்னு சொல்லவே முடியாது. அதனால தான் இந்த தருணம் sabarimala சீசன் ஆரம்பிச்ச உடனே கேரள அரசாங்கமே முன்வந்து பம்பை நதியில குளிக்கும் போது பக்தர்கள் மூக்கையும் காதையும் மூடிக்கிட்டு குளிக்கும்படி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அதனால இது கிட்ட இருந்து விலகி இருக்க ஒரே ஒரு விஷயம்தான் நாம பண்ணணும், அவேர்னஸோட இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சுத்தமில்லாத தண்ணிய மூக்குக்குள்ள போக விடுறத நாம தடுத்தாகணும். பிரைமரியா மூக்கு வழியா தான் இது மூளை உள்ள போய் சேருது. கொஞ்ச நாளைக்கு ஆத்துலயோ குளத்திலையோ குளிக்கிறத நாம தவிர்த்தே ஆகணும். குடிக்கிற தண்ணியும் சரி குளிக்கிற தண்ணியும் சரி சூடான தண்ணியை தான் பயன்படுத்தணும். ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு மேல இந்த அமீபாவால தாக்கு பிடிக்க முடியாது. அதனால கொதிக்கப்பட்ட நீரை பயன்படுத்துவது மூலமா இந்த amoeba கிட்ட இருந்து முக்காவாசி நாம தள்ளி போயிடலாம். இந்த மாதிரி செய்யப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாவே நாம பெரிய பெரிய பாதிப்புகளை தடுத்து நிறுத்தலாம். பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை குறைவுன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. பாதிக்கப்பட்டவங்கள்ல இறப்பு கொஞ்சமா இருந்தாலும் மற்றவங்க யாருமே இன்னும் அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வரல. முக்கியமா ayyappan கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் பம்பை நதியில குளிக்கும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போதைக்கு முடிஞ்சவரை யாரும் கேரளாவுக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலை இல்லாத வரைக்கும் போக வேண்டாம். அப்படி போயிட்டு வந்து நான் சொன்ன மாதிரி காய்ச்சல், தலைவலி, ஒரு மாதிரியான ஹாலுசினேஷன், இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் தெரிந்தா சீக்கிரமே போய் டாக்டரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை விட முக்கியம், நீங்க தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் இதை பத்தி சொல்லி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. முடிஞ்சா இந்த பதிவை அவங்க கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. கடைசியா நான் சொல்ல வர்றது ஒரே விஷயம்தான். இது ஐயப்பனுடைய சாபம்னு பல பேர் கதையை திரிச்சு விடுறாங்க. உண்மையிலேயே இந்த amoeba இருப்பது தெரிய வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல தான். ayyappan கதை வேற, இந்த அமீபாவின் கதை வேற. அதனால பக்தர்கள் பயம் கொள்ள தேவையில்லை. மேலும் ஐயப்பனுடைய உண்மையான கதையையும் வரலாற்றையும் ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு பதிவா செஞ்சிருக்கோம். அதுல விடுபட்ட ஒரே விஷயம் ayyappan அவர்களுடைய முழு புராண கதை.
நம்ம தமிழ் ஃபேக்டரியுடைய கதை நயத்துல ஐயப்பனுடைய முழு புராண கதையை நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பதிவின் கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட்டை பதிவு பண்ணுங்க. நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்துல அந்த பதிவையும் நாம விரைவில் பார்ப்போம். இந்த பதிவு முழுக்க முழுக்க ayyappan மேல சொல்லப்பட்ட அவப்பெயரை களையவும் அதே நேரம் இந்த அமீபாவுடைய வீரிய தன்மையையும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்து சொல்ற ஒரு பதிவு மட்டுமே. நன்றி.